எனக்கென உன்னை தந்து, உனக்கிரு கண்ணை தந்து, அதன் வழி எனது கனா காணச் சொல்லியதே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா ஈஸ்டர் ஹாலிடேஸ் இங்கே ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வெளியில் ஷாப்பிங் போகலான்னு கிளம்பியிருந்தோம். சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் போயிருக்கலாம்னு கிளம்பியிருந்தோம். இப்போ மணி வந்து 5:30 தான் ஆகுது. நாங்கள் போகும்போது 8:30 ஆயிடுச்சு. இன்னுமே இங்கே வெளிச்சமாக தான் இருக்குது. ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே கொஞ்சம் லேட்டாக தான் இருட்டுது. இது பார்த்திங்கன்னா வின்டரில் வந்து 3 ஓ கிளாக்லாம் இருட்டிரும். இப்போது வந்து 9 ஓ கிளாக் வரைக்கும் சன் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா 10 ஓ கிளாக் வரைக்குமே சன் இருக்கும், வெளிச்சமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நெக்ஸ்ட் மந்தில் அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இப்போ தான் காரில் போயிட்டுருக்கோம். பக்கத்தில் இது கொஞ்சம் சூப்பர் மார்க்கெட், பெரிய சூப்பர் மார்க்கெட் அஸ்டான்னு. இதில் கொஞ்சம் நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். இதுவே நம்ம இந்தியன் ஷாப்பிங் வேணும்னா, இந்தியன் ப்ராடக்ட் ஏதாவது வேணும்னா நம்ம அதுக்கு வேறு கடை இருக்குது பக்கத்தில், அங்கே போய் வாங்கிக்கலாம். இங்கே சும்மா ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு இதெல்லாம், இந்த பிரிட்டிஷ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வச்சுருப்பாங்க இங்கே. குழந்தைங்களுக்கும் லீவ் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு, கூட்டிகிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வெளியில் வந்தோம். இல்லைன்னா ஹஸ்பண்டே திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க மேக்ஸிமம். இப்போ போய் நம்ம உள்ளே போயிட்டு கார் பார்க்கிங், குழந்தைங்க வச்சுருக்கிறதுனால நம்ம அதுக்குன்னு தனியாக கார் பார்க்கிங் இருக்கும், அங்கே கொண்டு போய் விட்டுட்டு உள்ளே போகலாம். போனோடனேயுமே இந்த டாய்ஸை தான் வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. நான் எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். தக்காளி இதெல்லாம் குட்டி குட்டி தக்காளி அதெல்லாம் இருந்தது. கம்மியான ரேட்டில் போட்டிருந்தாங்க. ஈஸ்டர்னால இங்கே கொஞ்சம் ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இல்லைன்னா ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ப்ளூபெர்ரிஸு, அப்புறம் இந்த கிரேப்ஸு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. நான் எனக்கு தேவையான வாட்டர் மெலன், கிரேப்ஸ் இதெல்லாம் வாங்கினேன். அப்புறம் இதெல்லாம் இன்டோர் அவுட்டோர் பிளான்ட்ஸு அழகாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான இன்டோர் அவுட்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிருக்கிறதுனால இங்கே நிறைய வச்சுருந்தாங்க. அது மாதிரி இது ஈஸ்டர்னால பாப்கார்ன்லாம் நிறைய வச்சுருந்தாங்க அங்கங்கே. ஆரஞ்சு ஐட்டம்ஸ்லாம் நான் ஒரு சின்ன சின்ன ஆரஞ்சு இருக்கும், அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் அதை வாங்கிப்பேன். பெரிய ஆரஞ்சுலாம் வந்து ஜூஸ் போடுற மாதிரி இருக்கும். இதுனா டக்குன்னு உரிச்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. அப்புறம் பனானா இதெல்லாம் வாங்கினேன். லெமன் எல்லாம் இங்கே கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்கவே. ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சது. அப்புறம் காய்கறி இதெல்லாம் கட் பண்ணியே வச்சுருப்பாங்க. சாலடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வேறு எதுக்கும் இந்த சாம்பார் இந்த மாதிரி போடணுன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம் வாங்கி. ப்ரொக்கோலி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், ஏசி போட்டிருக்கோம் அந்த இடத்துல.
அதுக்கப்புறம் எனக்கு தேவையான அந்த சன்ஸ்க்ரீன் இதெல்லாம் வாங்கலான்னு வந்திருந்தோம். ஸ்கூலில் சன்ஸ்க்ரீன்லாம் கேட்டிருந்தாங்க பாப்பாவுக்கு. அதனால சன்ஸ்க்ரீன் நிவ்யா சன்ஸ்க்ரீன் தான் வாங்கியிருந்தோம். அது ஸ்கூலுக்கு வாங்கி கொடுத்து விடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அதை வாங்கிட்டு சும்மா அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ரேட்டெல்லாம் என்ன மாதிரி இருக்குது, நம்ம ஊருக்கும் இங்கேயும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். சன்ஸ்க்ரீன், லோஷனு, கிளென்சரு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாம் கொஞ்சம் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி பிராண்டடும் இங்கே இருந்துச்சு. அதனால் அதுவும் அப்படியே பார்த்துட்டு கிளிப்பு, ஹேர் பேண்ட் இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும் இங்கெல்லாம். அதனால் நம்ம ஊர்லேருந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஷாம்பு ஐட்டம்லாம் நம்ம ஊரில் கிடைக்கிற பிராண்டும் இங்கே இருக்குது. அதனால் இந்த பேண்டின் ஷாம்பு, டவ் ஷாம்பு எல்லாமே இருக்கும். ஆக்சின்னு ஒரு பிராண்ட் இருக்கும், அது இங்கே நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கும், கொஞ்சம் ஹேரும் மெயின்டைன் ஆகும். அதுக்கப்புறம் இது எல்லாமே மேக்கப் ஐட்டம்ஸ். அதெல்லாம் நான் இங்கே வந்து நான் வாங்கினதில்லை. எல்லாமே ஊர்லேருந்து கொண்டு வந்தது தான் இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் காலியானதான் இங்கெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். மேக் ப்ராடக்ட் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் இங்கே காஸ்ட்லியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வாங்கி ட்ரை பண்ணதில்லை. நெக்ஸ்ட் டைம் வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வ்ளாகாக சொல்கிறேன் அதை எப்படி இருந்துச்சுன்னு. அப்புறம் இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் போயிருந்தோம். ஜாமு இதெல்லாம் டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் ஜாம்ஸ் இருக்கும். கேரட்டு, பீட்ரூட் ஜாம் எல்லாமே இருக்கும். வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் எல்லாத்துலேயுமே ஜாம் வச்சுருப்பாங்க. ஹனிலாம் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான ஹனியே இங்கே கிடைக்கும். அது நல்லாயிருக்கும். அதை தான் வாங்கி நான் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இவங்க டாய் செக்ஷன் போகணும், டாய் செக்ஷன் போகணும்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதோட அங்கே ஓடிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். போய் டாய்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இங்கே. நம்ம ஊரை விட இங்கே பார்க்குறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் டாய்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. இந்த ஃபோன் மாதிரி, அப்புறம் லைட் எரியிற மாதிரி எல்லாம் வச்சுருப்பாங்க. அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த கிரில் சிக்கன் இந்த மாதிரி வெளியில் போட்டு செய்கிறதுக்காக, கார்டனில் வெளியில் வச்சு செய்கிறதுக்காக பார்த்துட்டு இருந்தேன். சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, அதனால் இங்கே வந்து இந்த வெளியில் இதெல்லாம் வச்சு பண்ணோன்னா கொஞ்சம் குழந்தைங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், அவங்களுக்கும் டைம் பாஸ் ஆகும்ல அப்படின்னு அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் டைம் வரும்போது வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம், பார்க்கலாம் எப்படின்னு. அதுக்கப்புறம் இதெல்லாம் கார்டன் க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாமே அவங்களே தான் கார்டன் க்ளீன் பண்ணுவாங்க. அதனால இங்கே கார்டனிங் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. இது டாய்ஸ் எல்லாம் இவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வீட்டிலேருந்து வரும்போதே சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தேன், டாய்ஸ் எல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு. நிறைய யூனிகார்னு அதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்ததுலேருந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க டாய்ஸ் எல்லாம். அதனால் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்ததுனால வாங்கலை, சும்மா பார்த்து விளையாடிட்டு மட்டும் இருந்தாங்க. இப்போ இந்த ப்ளூயி தான் ட்ரெண்டில் இருக்கனால அந்த ப்ளூயி ப்ளூயின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. எதுவுமே வாங்கலை, சும்மா பார்த்துட்டு மட்டும் வந்துட்டு இருந்தாங்க டாய்ஸை.
பார்பி இதெல்லாம் அவங்க ஏற்கனவே வச்சிருக்க டாய்ஸாக தான் நிறைய இருந்தது. அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவங்களும் சரின்னு கேட்டுட்டாங்க. பர்த்டே இந்த மாதிரினா மட்டும் வாங்கிக்கோங்க அப்படி சொல்லி சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பாருங்கம்மா பாருங்கம்மான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வெளியில் வந்து வைப்பாங்க இந்த பொம்மையெல்லாம். வீட்டுக்கு வெளியில் வாசலில் வைப்பாங்க. அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இந்த மாதிரியும் அங்கே வச்சுருந்தாங்க நிறையா. இதுதான் கார்டன் ஐட்டம். நான் சொன்னேன்ல, அது கார்டனிங் க்ளீன் பண்ணுறது, செடி வைக்கிறது, தண்ணி விடுறது, இந்த எல்லாமே இங்கே வச்சுருப்பாங்க. அவங்களே தான் இங்கே எல்லாருமே க்ளீன் பண்ணிப்பாங்க. ஏன்னா இங்கே எதுக்குமே எல்லாத்துக்குமே சார்ஜ் ரொம்ப அதிகமாக பண்ணுறனால அவங்களே ஓனாக க்ளீன் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு தேங்காய்லாம் இங்கே ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும். பப்பாயா இதெல்லாம் கொஞ்சம் ரேராக தான் இங்கே பார்க்க முடியும். ஆப்பிளும் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருக்கும். ஆப்பிள்லாம் கொஞ்சம் கம்மியான ரேட்டில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். ஆப்பிள் இதெல்லாம் எனக்கு தேவையானதெல்லாம் நான் வாங்கிக்கிட்டேன். ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி இதெல்லாம் பிள்ளைங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க, புளிப்பான ஐட்டமாக இருக்கிறனால. அதுவும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். அதோட கிளம்பியாச்சு வீட்டுக்கு. வீட்டுக்கு கிளம்பும்போது மணி 9:30 ஆயிடுச்சு. அப்போ தான் இருட்டவே செஞ்சுருக்கு 9:30க்கு. நாங்கள் வரும்போது வெளிச்சமாக இருந்தது, இப்போ இருட்டிருச்சு. இங்கே ஸ்ட்ரீட் லைட்லாம் கொஞ்சம் டிம்மாக தான் இருக்கும். எல்லார் வீட்லேயுமே ஒரு லைட் வச்சுருப்பாங்க. அதாவது நம்ம வீட்டுக்கிட்ட அவங்க வீடை கிராஸ் பண்ணி போனாலே லைட் ஆட்டோமேட்டிக்காக எரியிற மாதிரி சென்சார் செட் பண்ணி வீட்டு வாசலில் எல்லாருக்குமே லைட் இருக்கும். அதனால் ரோட்டில் ஸ்ட்ரீட் லைட்லாம் கொஞ்சம் டிம்மாக தான் இருக்கும். இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.